அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
கறுப்பு ஜனவரியை நினைவு கூர்ந்து மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம் நடத்தப்பட்டது. டிட்வா வீடமைப்பு திட்டமும் இந்திய வீடமைப்பு திட்டமும் வெவ்வேறானவை என்பதை இந்தியா உறுதிப்படுத்தியுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கான அத்தியாவசிய மருந்துகளை வழங்க உலக சுகாதார ஸ்தாபனம் முன்வந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மியன்மாரை உலுக்கும் தொடர் நிலநடுக்கங்கள். நான்கு நாட்களில் ஆறு முறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன.
உள்நாட்டுச் செய்திகள்.
மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு கூறப்பட்டுள்ளனர். கருப்பு ஜனவரியை முன்னிட்டு இன்று காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி முன்பாக ஊடகவியலாளர்கள் தீப்பந்தம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இணைந்து இன்று மாலை ஐந்து மணிக்கு இந்த போராட்டத்தை நடத்தின. இதன்போது முன்னதாக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் கட்டாய பௌதிக பரிசோதனைக்கு உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் மூன்று மாதங்களில் விசாரணைகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். குறித்த விவகாரம் தொடர்பாக அறிக்கையிடுவதற்காகவும் முன்மொழிவுகளை ஆலோசனைகளையும் சமர்ப்பிப்பதற்காகவும் நாடாளுமன்ற விசேட குழு ஒவ்வொரு புதன்கிழமையும் கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் தலைமையில் கடந்த இருபத்தோராம் தேதி முதல் முதல் தடவையாக கூடிய போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த குழு எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கூடவுள்ளது. இதனிடையே குழுவின் எதிர்கால செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்லும் முறைமை மற்றும் குழுவிற்கு அழைக்கப்பட வேண்டிய தரப்பினர் குறித்து ஆரம்பகட்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன.
மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு சேவையாளர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அடிப்படை வேதன உயர்வை வழங்குவதற்காக அரசாங்கத்தினால் மேலதிகமாக இருநூற்றி அறுபது பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜாதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் அரசு பணியாளர்களுக்கான வேதனத்திற்காக முன்னூற்று முப்பது பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த மாதம் மருத்துவர்கள் உட்பட நாட்டின் அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் அடிப்படை வேதன உயர்வை வழங்கியுள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று பத்து பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதுடன் இந்த ஆண்டு இருநூற்று இருபது பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அதிகரிக்கப்பட்ட அடிப்படை வேதனத்திற்கேற்ப மேலதிக நேர கொடுப்பனவு, மேலதிக கொடுப்பனவு, விடுமுறை கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜாதிச தெரிவித்துள்ளார்.
கடந்த வருட இறுதியில் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிப்பதற்கான கட்டளையை நாடாளுமன்றத்தில் அங்கீகரித்ததற்காக சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாட்டில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உரிய தினத்தில் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பித்துக் கொள்வதில் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். குறித்த காலப்பகுதியில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திரங்களை விநியோகித்தல் மற்றும் புதுப்பித்தல் தொடர்பான கணினி கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அந்த சேவைகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை உரிய காலாவதி திகதியிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய மோட்டார் வாகன ஒழுங்கு விதிமுறைகளுக்கமைய இந்த விடயம் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறார்களுக்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகளை அடுத்து வரும் மூன்று வருடங்களுக்கு வழங்க உலக சுகாதார ஸ்தாபனம் முன்வந்துள்ளது. இதற்கான விசேட உடன்படிக்கை விரைவில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் பணிப்பாளரும் விசேட மருத்துவ நிபுணருமான சேனக தலகல தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் மூன்று ஆண்டுகள் தடையின்றி மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்கு இந்த உடன்படிக்கை வழிவகுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் மருந்து தட்டுப்பாடு அல்லது விநியோக சங்கிலியில் ஏற்படும் பாதிப்புகள் காரணமாக சிறுவர்களுக்கான சிகிச்சை தடைபடாமல் இருப்பதை இந்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தும் என விசேட மருத்துவ நிபுணர் சேனக தலகல தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரம் இலங்கையர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளில் பணியமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த எண்ணிக்கையில் அதிகளவான தொழிலாளர்கள் குவைத் நாட்டிற்கு கோரப்பட்டுள்ளதுடன் அங்கு எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் அனுப்பப்பட உள்ளனர். ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு அறுபத்து மூவாயிரத்து ஐநூறு பேரும், கட்டாருக்கு நாற்பத்தி நான்காயிரம் பேரும், சவுதி அரேபியாவுக்கு முப்பத்தோராயிரம் பேரும் அனுப்பப்பட உள்ளனர். ஏனைய பதினேழு நாடுகளுக்காகவும் இதற்கான இலக்குகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. நாடுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் கீழ் முன்னெடுக்கப்படும் வேலைத்திட்டங்களின் ஊடாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இஸ்ரேலுக்கு பதினையாயிரம் பேரும், ஜப்பானுக்கு பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு பேரும், தென்கொரியாவிற்கு ஆறாயிரம் பேரும் அனுப்பப்பட உள்ளனர். இதனிடையே இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபதாயிரத்து நானூற்று எண்பத்து நான்கு தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இந்திய வீடமைப்பு திட்டத்தினூடாக டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகள் அமைக்கப்பட மாட்டாது என்பதை இந்திய உயர்ஸ்தானிகரகம் உறுதிப்படுத்தியுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய தூதரகத்தின் அபிவிருத்தி ஒத்துழைப்பு கவுன்சிலர் மைத்ரி குல்கர்னி என்னிடம் ஹித்வா வீட்டு திட்டம் வேறு, இந்திய வீடு திட்டம் வேறு என்பதை இலங்கை அரசுக்கு தாம் தெளிவாக தெரிவித்து விட்டதாக கூறியுள்ளார். பெருந்தோட்ட வீடமைப்பு தனி திட்ட தனி வீடுகளுக்கு இந்திய அரசு இன்று இலங்கை ரூபாவிலே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீடு செய்துள்ளதாகவும் அதை இலங்கை அரசு தற்போது ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்திய உதவி பெருந்தோட்ட வீடமைப்பு திட்ட உடன்படிக்கை விதிகளின்படி அது இலங்கை அரசு இன்று முன்னே முன்னெடுக்கும் மீள்கட்டுமான தித்வ வீட்டு திட்டத்திலிருந்து வேறுபடுகிறது எனவும் இந்திய தூதரகத்தின் அபிவிருத்தி ஒத்துழைப்பு கவுன்சிலர் மைத்ரி குல்கர்னியிடம் மேலும் கூறியுள்ளார். மலைய தமிழர் இந்திய பிரஜைகள் அல்ல, அவர் இலங்கை பிரஜைகள். ஆகவே ஏனைய மக்களை போன்று மலைய மக்களின் தித்தா வீடமைப்பு நிவாரண திட்டமும் தேசிய இடர் நிவாரண அமைச்சின் கீழே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிட்டு கட்டப்படும் வீடமைப்பு திட்டத்தின் கீழ் வர வேண்டும். வீடுகளுக்கு தேவையான காணி தோட்டங்களில் ஏராளமாக இருக்கின்றது. பெருந்தோட்ட காணி கம்பெனிக்கு சொந்தமானவை அல்ல, அவை அங்கே நீண்டகால குத்தகையிலேயே இருக்கின்றன. ஆகவே அவை அரசுக்கு தான் சொந்தம். அனுரகுமார் அரசாங்கத்துக்கு அவர் கூறியதை போல கூறுகின்றதை போல அரசியல் மனோதிடம் இருக்குமானால் இதை செய்ய முடியும், செய்ய வேண்டும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
மியன்மாரில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக மக்கள் அச்சமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய இன்றைய தினமும் மூன்று தசம் நான்கு மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னதாக மியன்மாரில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி பதினான்கு நிமிட இடைவெளியில் அடுத்தடுத்து இரு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதேபோன்று கடந்த இருபத்தி நான்காம் தேதியும் மியன்மாரில் மூன்று தசம் நான்கு மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் பதிவானதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மையம் உறுதிப்படுத்தியது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
பத்தரமுல்ல தியவன்னா ஓயாவின் இரு மரங்கிலும் உல்லாசத்தீவு பொழுதுபோக்கு மையம் திட்டத்தை நகர அபிவிருத்தி அதிகார சபை ஆரம்பிக்கவுள்ளது. பத்தரமுல்ல பகுதியில் பாரிய அளவிலான பொது ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கு வலயத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த திட்டத்திற்காக தியவன்னா ஓயாவை அண்மித்த பதிமூன்று தசம் ஐந்து ஏழு ஏக்கர் பரப்பளவை கொண்ட ஒன்பது காணி துண்டுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் கொள்முதல் வழிகாட்டல்களுக்கு அமைய சர்வதேச போட்டித்தன்மை வாய்ந்த ஏல நடைமுறையின் மூலம் இதற்கான முதலீட்டு முன்மொழிவுகளை கோருவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அடையாளம் காணப்பட்ட ஒன்பது காணி துண்டுகளும் பொழுதுபோக்கு மற்றும் ஓய்வு நேர செயற்பாடுகள் தொடர்பான திட்டங்களுக்காக நீண்டகால குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட உள்ளன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாடிய இங்கிலாந்து அணி ஐம்பது ஓவர்களின் விரைவில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்று ஐம்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் முன்னூற்று ஐம்பத்தெட்டு என்ற வெற்றிலக்கை நோக்கி பதிலளித்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை முப்பத்தைந்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கறுப்பு ஜனவரியை நினைவுக்கூர்ந்து மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம் நடத்தப்பட்டது. டிட்வா வீடமைப்பு திட்டமும் இந்திய வீடமைப்பு திட்டமும் வெவ்வேறானவை என்பதை இந்தியா உறுதிப்படுத்தியுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கான அத்தியாவசிய மருந்துகளை வழங்க உலக சுகாதார ஸ்தாபனம் முன்வந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. மியன்மாரை உலுக்கும் தொடர் நிலநடுக்கங்கள். நான்கு நாட்களில் ஆறு முறை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாடுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தைந்து.